எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சந்தேகம் வந்திருக்கு. என்னன்னா, ப்ரெக்னெண்ட்டான லேடிஸ்க்கு ஏன் ரத்தம் வந்து பொட்டு பொட்டாக வருது? பயமாக இருக்குது சார். அவங்க டெலிவரி பண்ணுற வரைக்கும் எனக்கு கவலை இருக்குது. ஏன் இப்படி வருதுன்னு சொல்ல முடியுமான்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த ப்ரெக்னென்ட் உமனை மூணு மூணு மாதமாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் வந்துட்டு லூட்டியல் டிஃபிஷியன்சின்னுவாங்க. அதாவது லூட்டினைசிங் ஹார்மோன் வந்து ஓவுலேஷன்லேருந்து வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஒரு ஹார்மோன் தரணும். அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் தராததுனால ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு வருது. அது வந்துட்டு மிஸ்கேரேஜ் கூட ஆகலாம். அதுக்காக பயப்படுவானா. அந்த லூட்டினைசிங் ஹார்மோனில் டிஃபெக்ட்னால ப்ரொஜெஸ்ட்ரான் வராதனால ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் போட்டால் அது பொட்டு பொட்டாக பர்சன்ட் ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு. ஓகேவா? ரெண்டாவது 3 மாதத்துக்கு வந்துட்டு ஆக்சிடென்டல் ஹெமரேஜ் பிளாசண்டா ப்ரீவியானுவாங்க. முன்ன இருக்கும் நஞ்சு, பின்ன இருக்கும் நஞ்சுவாங்க. பின்ன இருக்கிற நஞ்சுலேருந்து வலியோடு வரும், முன்ன இருக்கிற நஞ்சுக்கு வலி இல்லாமல் ரத்தம் வரும். அதெல்லாம் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு பிளட்டு ஏற்றுனா அது சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது செகண்ட் 3 மாதத்துக்கு. மூணாவது 3 மாதத்துக்கு வந்துட்டு அதுக்கு டெலிவரி டைம். அப்போ டெலிவரி ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்து டெலிவரின்னு பார்த்து டெலிவரியை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ப்ளீடிங் நின்றும். இதெல்லாம் வந்து ஒரு நேச்சுரல் பெனாமனு தான். இது பெருசாக எடுத்து ரொம்ப சீரியஸாக பேனிக் ஆக வேணாம். ஃபஸ்ட்டு 3 மாதம்னா இந்த லூட்டியல் டிஃபிஷியன்சி ப்ரொஜெஸ்ட்ரான் கொடுத்தா சரியாயிடும். ரெண்டாவது வந்துட்டு முன்னே இருக்க நஞ்சு பின்ன இருக்க கஞ்சியில் வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பாட்டில் பிளட்டு கொடுத்தா சரியாயிடும். நாலாவது டெலிவரி பண்ணால் சரியாயிடும். பயப்பட. நன்றி, வாழ்த்துக்கள்.